அதிமுக வேட்பாளர் RK ரவிச்சந்திரன் வேட்புமனு தாக்கல் செய்தார். virudhunagar மாவட்டம் சாத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அதிமுக கட்சி வேட்பாளர் RK ரவிச்சந்திரன் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தார். நடைபெறவுள்ள 16வது சட்டப்பேரவைக்கான தேர்தல் வரும் ஏப்ரல் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 12ஆம் தேதி தொடங்கியது. இந்நிலையில் இன்று சாத்தூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் RK ரவிச்சந்திரன் சாத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் புஷ்பாவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இவர் மறைந்த முன்னாள் அதிமுக சட்டமன்ற சபாநாயகர் காளிமுத்துவின் தம்பி என்பதும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தாக்கல் செய்துள்ள RK ரவிச்சந்திரன் ஆகிய நான் ஜனநாயகத்தின் மீது இணங்கி நடக்கும் நம்பிக்கை கொண்டுள்ளேன்.
கீழே டச் பண்ணு. அது உள்ள டச் பண்ணு, அவர் பிளாக்ல. ஆ,
நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தலின் மாண்பையும் நிலைநிறுத்துவேன் என்றும், மேலும் தேர்தலில் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் வாக்கு சேகரிப்பேன் என்றும் உறுதி கூறுகிறேன். வாக்களிப்பது அனைவரின் ஜனநாயக உரிமை மற்றும் கடமை என்பதையும், எவருடைய வாக்கும் விற்பனைக்கு அல்ல என்பதையும், வாக்கிற்காக வாக்காளர்களுக்கு பணமோ பொருளோ கொடுப்பதும் பெறுவதும் குற்றம் என்பதையும் நான் அறிவேன். எனவே பணமோ பொருளோ அல்லது வேறு எந்தவித தூண்டுதலோ இன்றி 100% நேர்மையான தேர்தல் நடக்க நான் முழு மனதுடன் ஒத்துழைப்பேன் என்றும், இது போன்ற செயல்களில் நானோ என்னை சார்ந்தவர்களோ ஈடுபட அனுமதிக்க மாட்டேன்.
அவர் வெளியே.